மஸ்ஜிது பனி ஹராம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எச்சிலின் மூலமாக அற்புதம் நடத்தி காட்டிய இடம்தான் இது. ஹதரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹுடைய வீடு இங்கே தான் இருந்தது. சகோதரர்களே, ஹந்தக் யுத்தம், அகழ் போர், இதுக்கு முன்னால் தான் ஹந்தக்குடைய மலை இருக்கிறது. அங்கே அகழி தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் புகாரியில் ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு தோண்டுகிறார்கள் பசியின் காரணமாக. ஓடி வந்தார் மனைவியிடம், ஏதாவது இருக்கிறதா, நாயகத்தை நான் பசியோடு காண்டேனே. சொன்னார், ஒரு சின்ன ஆடும் கொஞ்சம் மாவும் இருக்கிறது, வால் கோதுமை இருக்கிறது. வால் கோதுமையை வறுத்து அதனை இடித்து அரைத்து மாவாக்கிவிட்டு ஆட்டை அறுத்து சட்டியில் வைத்துவிட்டு ஓடி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சொன்னார், காதுக்குள் மெதுவாக, யா ரசூலல்லாஹ், நீங்களும் இன்னும் ஒருவர் அல்லது ரெண்டு பேர் வாருங்கள், சாப்பாடு தயாராக இருக்கிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பி, யா அஹ்லல் ஹந்தக், ஏ ஹந்தக் வாசிகளே, சஹாபாக்களே, இன்ன ஜாபிரன் கது சனஅ லக்கும், உங்களுக்காக வேண்டி ஜாபிர் சாப்பாடு விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார், எல்லாரும் வாருங்கன்னு கூப்பிட்டான். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு விரைவாக ஓடி வாரார். மனைவியிடம் வந்து இப்படி எல்லாரும் வாராங்க. மனைவி கோவப்பட்டா. சஹ்லா ரதியல்லாஹு அன்ஹா, உங்களுக்கு தெரியும் தானே இருக்கக்கூடியது கொஞ்சம் என்பதாக, நீங்க நபிகள் நாயகத்திடத்துல விஷயத்தை சொன்னீங்களா? ஆம், நாம் சொன்னேன், ஆனா நாயகம் அனைவரையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். அப்ப சரி பரவாயில்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, ஜாபிர், அடுப்பில் இருக்கக்கூடிய சட்டியை இறக்க வேண்டாம், மாவை ரொட்டி சுட வேண்டாம், நான் வரும் வரைக்கும்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அடுப்பை திறந்தாங்க, இறைச்சி கறியில துப்பினாங்க, பரக்கத்துக்காக துவா செஞ்சாங்க. மாவுல துப்பினாங்க, பரக்கத்துக்காக துவா செஞ்சாங்க. சொன்னாங்க, ரொட்டி சுடக்கூடிய பெண்ணை கூப்பிடுங்கள், ரொட்டியை சுடச் சொல்லுங்கள், சட்டியை அடுப்பிலிருந்து இறக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், 1000 சஹாபாக்கள் சாப்பிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்த்து அனைவரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள். 2 பேருக்குரிய சாப்பாடு 1000 பேர் சாப்பிடும் அளவுக்கு பரக்கத்துள்ளதாக மாறியது. பின்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில சொன்னாங்க, சஹ்லாவை பார்த்து, நீங்களும் சாப்பிடுங்கள், மற்றவர்களுக்கும் இதை சாப்பாடாக கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியேறினார்கள். அந்த அற்புதம், அந்த பரக்கத்து நடந்த இடம்தான் இந்த மஸ்ஜிது பனி ஹராம். பனு ஹராம் கோத்திரத்தார்கள் வாழ்ந்த பகுதிதான் இது. அல்லாஹு தஆலா இந்த இடத்தை தரிசிக்க வைத்ததற்கு நான் அவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.